நாம் கர்த்தருடைய வசனத்தை இப்பொழுது நாம் கேட்போமாக. எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே தகப்பனே, உம்முடைய வசனத்தின் வாயிலாக நாங்கள் பலப்படுவதற்கும், இவ்வசனத்தின் மூலமாக நாங்கள் சிறப்படுவதற்கும், இந்த வசனத்தின் மூலமாக எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆண்டவரே உயரும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பலத்த கரம் எங்களோடு இருக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். நீர் எங்களோடு கூட இருந்து கிரியை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரோடு பேசுவீராக, ஒவ்வொருத்தரோடு இடைபடும்படியா நாங்கள் செபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தருடைய பலத்த பாதுகாப்பின் கரம் எங்களோடு இருக்கட்டும். இம்மட்டும் காத்தவர் என்றென்றைக்கும் காக்க வல்லவராய் இருக்கிறீர். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆலயத்துக்கு எதுக்கு வர்றோம்னா, நமக்கு பிரச்சனைகள் இருக்கும், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும். ஆனா பிரச்சனைகள் இருந்தா கூட நம்ம வந்து ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறோம். அதுக்கு தான் ஆலயத்துக்கு வருகிறோம். நூத்தி இருபத்தி ரெண்டு ஒண்ணு எடுத்து வாசிங்க.
கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன்.
கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுது மகிழ்ச்சியா இருந்தேன், மகிழ்ச்சியா இருந்தேன். அந்த காலத்துல நான் இருந்த வெப்ரியில எவனாவது துள்ளி குதிச்சு சந்தோஷமா ஒரு மணிக்கு ஓடுறான்னா அவனை ஓடுற வேகத்திலே சொல்லிடுவான் அவன் படத்துக்கு ஓடுறான்ட்டு, சினிமாவுக்கு போறான்ட்டு. ஆனா கர்த்தருடைய ஆலயத்துக்கு அதை விட எவ்வளவு சந்தோஷமா போக வேண்டும், எவ்வளவு மகிழ்ச்சியாக போக வேண்டும் என்று பார்க்க வேண்டும். ஆலயத்துக்கு போவது நம்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது அருள்நாதர் இயேசுனுடைய வாழ்க்கையை பற்றி மத்தேயு, மார்க்கு, லூக்கு, யோவானில் பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது லூக்கா நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை எடுத்து பாருங்க. லூக்கு நான்கு பதினாறு.
தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்திற்கு அவர் வந்து தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெபாலயத்தில் பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார்.
தன்னுடைய வழக்கத்தின்படியே பாருங்க, ஆலயத்துக்கு அவர் போவது அவருக்கு வழக்கம். வழக்கம். ஆலயத்துக்கு அவர் சரியாக போயிடுவார். கரெக்டாக ஆலயத்துக்கு போவது அவருடைய வழக்கமாக இருக்கிறது. அதுதான் ஒரு உண்மையான தேவனுடைய மனிதன் தன்னுடைய வழக்கத்தின்படியே ஆலயத்துக்கு செல்வது முக்கியமாய் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆலயத்துக்கு செல்வது ஒரு பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. ஆலயம்னா தன் வழக்கத்தின்படியே. அருள்நாதர் இயேசு நமக்கு ஒரு முன்மாதிரி.
அருள்நாதர் இயேசு நமக்கு ஒரு முன்மாதிரி. வழக்கத்தின்படியே அந்த ஒரு ஒரு கிறிஸ்தவன்னா அவனுக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னா அவனுடைய நியமனம், அவனுடைய வழக்கம் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்த உடனே அவன் ஆலயத்தை நேர நோக்கி போக வேண்டும். தன் வழக்கத்தின்படியே அவன் செல்ல வேண்டும். அருள்நாதர் இயேசு நமக்கு ஒரு முன்மாதிரியாய் இருக்கிறார். அதே நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னாம் வசனத்தை வாசிங்க.
பின்பு அவர் கலிலேயாவில் உள்ள கப்பர்நகூம் பட்டணத்திற்கு வந்து ஓய்வு நாட்களில் ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
ஆ பாருங்க, எங்க நாசரேத்துக்கு ஊருக்கு வந்தாலும் சரி, கப்பர்நகூமுக்கு போனாலும் சரி, ஓய்வு நாளான உடனே அவர் ஆலயத்தை தேடி போவார். ஆலயத்தை தேடி போவார். அங்கே போய் அவர் போதகம் பண்ணினார். எந்த ஊருக்கு போனாலும் சரி, ஒருவேளை நான் Chennai யில் இருந்தாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் சரி, அங்கே நான் அலையும் போது ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாவது பக்கத்தில் ஆலயம் இருக்கிறதா என்று நான் பார்த்து கொண்டே இருப்பேன். ஆலயத்துக்கு போவதுதான் பாக்கியமான ஒரு காரியம். இந்த வாரம் முழுதும் என்னை காத்தீரே, காப்பாத்தினீரே, உமக்கு நன்றி என்று சொல்வதற்காகத்தான் நாம் ஆலயத்துக்கு வருகிறோம். கர்த்தர் பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். அருள்நாதர் இயேசு தன்னுடைய வழக்கம், அவருடைய அன்றாட வாழ்க்கையினுடைய வழக்கத்தின் ஒரு காரியம் ஆலயத்துக்கு செல்வது. மார்க்கின் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை எடுத்து பாருங்க. மார்க்கு ஆறு ரெண்டு
ஓய்வு நாளான போது ஜெப ஆலயத்தில் உபதேசம் பண்ண தொடங்கினார்.
பாருங்க. ஓய்வு நாளான போது ஜெபாலயத்துக்கு ஓடிடுவார், பிரசங்கம் பண்ணுவதற்கு அவர் போயிடுவாரு எல்லா இடங்களிலும். அதே காரியத்தை மார்க்கு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்தையும் பாருங்க.
பின்பு கப்பர்நகூமுக்கு போனார். உடனே அவர் ஓய்வு நாளில் ஜெபாலயத்தில் பிரவேசித்து போதகம் பண்ணினார்.
அவர் எங்க சென்றாலும் சரி, அவர் கப் கப்பர்நகூமோ நாசரேத்தோ எந்த ஊருக்கு போனாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு ஓய்வு நாளுன்னா அவர் தேவாலயத்துக்கு போவார். அவர் தேவாலயத்துக்கு போவார். நம்ம வாழ்க்கையில அது ஒரு கடைபிடிக்க வேண்டிய காரியமா இருக்கிறது. கர்த்தருடைய நாளில், கர்த்தர் உண்டு பண்ணின நாளில் நாம் ஆலயத்துக்கு கட்டாயமாய் செல்ல வேண்டும். வாழ்க்கையில யார் யார் ஆலயத்துக்கு வருகிறார்களோ இல்லையோ என்பது பரலோகத்தில் இருக்கிறேன் கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். பரலோகத்தில் இருக்கிறேன் கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். எத்தனை பேர் ஆலயத்துக்கு வருகிறார்கள்? வாரத்து மாதத்தில் உள்ள நான்கு ஞாயிற்றுக்கிழமை வருகிறார்களா, ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வருகிறார்களா என்று பார்த்து கொண்டுதான் இருப்பார். பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த அட்டண்டன்ஸ் அவர் எடுத்துக்கிட்டே இருப்பார், எடுத்துக்கிட்டே இருப்பார். வெறும் ஒரே ஒரு நாள் வேலைக்கு போனா முப்பது நாளுக்குரிய சம்பளம் கிடைக்குமா?
நிச்சயமா அவனுக்கு அடிஷ்னல் போனஸ்ல அவனை சீட்டு கழிச்சு வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் மாதம் முழுவதும் சென்றால்தான் வருமானம் கிடைக்கும். அதனால அநேக பேர் என்ன பிரதர் சர்ச்சுக்கெல்லாம் போறீங்களா? கம்யூனியன் சர்வீஸ் மட்டும் போயிடுவோம் brother. No use, absolutely no use. I'm telling you from the word of God. கர்த்தருடைய வசனத்தில் சொல்றேன், ஹெவன்ல இயேசுநாதர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஆலயத்துக்கு எதுக்கு வருகிறோம்? வார்த்தையை கேட்க, வசனத்தின்படி வளர்ச்சி அடைவதற்கு, ஆண்டவருக்குள் வளர்ச்சி அடைவதற்கு, ஆசீர்வாதம் பெறுவதற்காக. தாகத்தோடு இருக்கிறவன் ஆசீர்வாதம் பெறுவதற்காகத்தான் இந்த ஆலயத்துக்கு நான் செல்கிறேன். அங்க தேவனுடைய தாசன் போதகர் எனக்கு என்ன வார்த்தை சொல்ல போகிறாரோ, அவர் கர்த்தருடைய சமூகத்தில காத்திருந்து அவர் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை எனக்கு எடுத்து சொல்வார். அது எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதுதான் வேதாகமத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கத்தின்படி ஆலயத்துக்கு தேவாலயத்துக்கு சென்று கொண்டே இருந்ததை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை எடுத்து வாசிங்க
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும்.
பாருங்க. சபை கூடுதலை முதல் நூற்றாண்டுல எத்தனை பேர் விட்டாங்க? சிலர். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில பலர். அதான் வித்தியாசம். முதல் நூற்றாண்டுல சபை கூடுதலை விட்டு விடாதபடி அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். சபை கூடுதலுக்காக ஓடி வந்தார்கள், அதை விடவே மாட்டார்கள். சபை கூடுதலை விட்டு விடாதபடி அவர்கள் இருந்தார்கள். இன்று நம்ம எந்த விதமாய் இருக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். எப்படி இருக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். சபை கூடுதலை விட்டுவிடவே கூடாது. ஆலயம் என்பது கர்த்தருடைய இடம். ஆலயத்துக்கு வருவதுக்கு எதற்காக? ஒருத்தரை ஒருத்தர் விசாரிக்க, ஆலோசனை கொடுக்க, ஆன்மீக தன்மையை விசாரிக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையை விசாரிப்பதற்காகத்தான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருகிறோம். முதல் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு தேடி ஓடி வருவார்கள், வேகமாய் வருவார்கள். ஏன் ஆலயத்துக்கு? கர்த்தருடைய ஆலயத்துக்கு தேடி வருவார்கள். அவர் பவு எபிரேயர்கள் நிருபத்துல தெளிவா சொல்றார், சபை கூடுதலை விட்டு விடாதபடி சிலர் போல நீங்க இருக்காதீங்க என்று சொன்னார். அங்கதான் வந்து நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களை காரியத்தை சொல்லலாம், நம்ம நம்ம மனம் திறந்து பேசலாம். பரலோகத்தில் இருக்கிற கர்த்தர் தேவாலயத்துக்கு வருகிற மக்களை பார்க்கிறார். சபை கூடுதலை விட்டுவிடவே கூடாது. முதல் நூற்றாண்டில் நீங்க பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்தை எடுத்து பாருங்க. அப்போஸ்தலர் பதினஞ்சு இருபத்தி ஒன்னு.
மோசேயின் ஆகமங்கள் ஓய்வு நாள் தோறும் ஜெபாலயங்களில் வாசிக்கப்பட்டு வருகிறபடியால் பூர்வ காலத்தில் தொடங்கி சகல பட்டணங்களிலும் அந்த ஆகமங்கள் பிரசங்கிக்கிறவர்கள் உண்டே என்றான்.
பாருங்க, முதல் நூற்றாண்டில் நீங்க பார்க்கும் பொழுது எல்லா ஜெப ஆலயங்களிலும் மோசேயினுடைய ஆகமங்களை எடுத்து வாசிப்பது உண்டு. பவுல் அதை தெளிவாக சொல்லுகிறார். எல்லா இடங்களிலும் மோசேயினுடைய ஆகமங்கள், அவர் எழுதின முதல் ஐந்து புத்தகங்கள், ஆதி ஆகமம், யாத்ராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், இந்த ஐந்து புத்தகத்தை அவர்கள் கவனமாய் வாசிப்பார்கள். தேவாலயத்தில் அதை வாசித்து அந்த ரபிமார்கள் விளக்கமாய் கொடுப்பார்கள். அந்த ஐந்து வா வசனங்களை எடுத்து பார்ப்பது பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. அந்தக்காக அவர்கள் ஓடுவார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்துல நீங்க ஒன்று பார்த்தால் யார் கையிலையும் வேத புஸ்தகம் கிடையாது. பிரிண்டிங் டெக்னாலஜியே பதினஞ்சாவது நூற்றாண்டுல தான் வந்துச்சு. அவங்க யார்கிட்டையும் கிடையாது. அவங்க எல்லாரும் கையில இருக்கிறதெல்லாம் அதை கேட்பார்கள். தேவாலயத்தில் அவர் பேசுவதை கேட்பார்கள். இங்கே பதித்து வைத்திருப்பார்கள். இந்த இடத்துல அப்படியே மனப்பாடமாய் பதித்து வைத்திருப்பார்கள். எவ்வளவு பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது பாருங்க. அவர்கள் தேவனுடைய ஆலயத்தில் அவர்கள் உண்மையாக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்பார்கள். எனக்கு அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டு அதை தான் நீங்க யூதர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ரபிமார்களும் அங்குள்ள யூத பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேதா பழைய ஏற்பாட்டை தரவா அவங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரியும். அருள்நாதர் இயேசு இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது பழைய யூத மோசேயினுடைய ஆகமத்தில் எழுதியிருக்கிறதே என்று சுட்டி காண்பித்தார். இந்த மோசே அவர் தெளிவாய் சொன்னார், என்னை போல ஒரு சகோதரன் கர்த்தர் உங்கள் மத்தியில் எழுப்புவார், அவருக்கு நீங்க செவி கொடுக்காமல் போனால் ஆபத்து. எனவே அந்த பழைய ஏற்பாட்டு காலங்களை அறிந்து கொள்வதற்காக அவர்கள் சென்றார்கள். தேவாலயத்துக்கு அவர்கள் செல்வது எதற்காக? வேதாகமத்தை ஆராய்வதற்கு. எடுத்து உரைக்கும் பொழுது ஓய்வு நாள் அவர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் சந்திக்கிற திருநாளாய் இருக்கிறது. ஓய்வு நாள் கர்த்தருக்குள் வளர்ச்சி அடைகிற நேரமாய் இருக்கிறது. அது பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. அப்போஸ்தலர் பதினெட்டு நாலு எடுத்து வாசிங்க. அப்போஸ்தலர் பதினெட்டு நாலு.
ஓய்வு நாள் தோறும் அவன் ஜெப ஆலயத்திலே சம்பாஷணை பண்ணி யூதருக்கும் கிரேக்கருக்கும் புத்தி சொன்னான்.
பவுல் அவர்களுடைய வாழ்க்கையின் இதை பார்த்தீங்கன்னா ஊழியங்கள் ஓய்வு நாள் தோறும் ஜெப ஆலயத்துக்கு சென்று அவர்களோடு கிரேக்கருக்கும் யூதர்களுக்கும் யாவருக்கும் அவர் எடுத்து சொல்வார், புத்தி சொல்வார். இந்த வசனத்தின்படி இது அவர் பழைய ஏற்பாட்டிலே தீர்க்கதரிசனி ஆகமங்களை எடுத்து உரைத்து மேசியா பெற வர வேண்டும், அவர் எதற்காக வர வேண்டும் என்று தெளிவாக அவர்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பார். என்ன அருமையான வேதம் பாருங்க. நம்ம வேதாகமத்துல பழைய ஏற்பாட்டுல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வேதாகமத்தை நன்றாக படிக்கிறோமோ அந்த அளவுக்கு உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.
எந்த அளவுக்கு வேதாகமத்தை இறுக பிடித்து கொள்கிறோமோ அது உனக்கு பேரின்ப பாக்கியமாய் இருக்கும். அவ்வசனத்தை வாசிக்க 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 அது ஒரு உண்மையான ஒரு அபிஷேகத்தின் வல்லமை உன் மீது இறங்க ஆரம்பிக்கும். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் வேதாகமத்தை ஆழமாக நாம் தியானிக்க வேண்டும். ஆலயத்துக்கு சென்று ஏதாவது உங்களுக்கு புரியாத காரியத்தை போதகரிடத்தில் நீங்கள் சந்தேகத்தை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவர் உங்களுக்கு எடுத்து உரைப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் மனதுக்குள்ளே எதையும் குழப்பி விடாதபடி அதுல ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்துக்கு செல்வது பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. ஆலயத்துக்கு போனா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, இன்று நம்முடைய ஆலயம் கர்த்தர் தங்குகிற இடம். முதல் நூற்றாண்டில அன்று எங்கே இரண்டு அல்லது மூன்று பேர் என் நாமத்தினால் எங்கே கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, நமக்கு தேவையானது கர்த்தருடைய ஆலயம் வழிபாடுக்கு நாம் செல்ல வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். ஆலயத்துக்கு போகாமல் இருந்த இருந்ததே கிடையாது என்று சொன்ன சாட்சிகள் உண்டு. ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமையும் எத்தனை ஞாயிற்றுக்கிழமை நீ ஆலயத்துக்கு வருகிறாய் என்று பரலோகத்தில் இருக்கிற கர்த்தர் பார்த்து கொண்டுதான் இருப்பார். இயேசு கிறிஸ்து வழக்கத்தின்படி தேவாலயத்துக்கு சென்றார். பவுல் வழக்கத்தின்படி ஜெபாலயத்துக்கு சென்றார். நமக்கு ஏன் அந்த விதி விலக்கு இருக்க வேண்டும்? கர்த்தருடைய ஆலயத்துக்கு நாம் செல்வோம், தேவ ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். கர்த்தர் நம்மை அபிஷேக தைலத்தினால் நிரப்பி ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் நியாய தீர்ப்பு வெகு சீக்கிரமாய் வரப்போகிறது. ஒன்று, சீக்கிரமா நியாய தீர்ப்பு வரப்போகிறது. அந்த நேரம் எப்படியாய் இருக்கும் நமக்கு தெரியாது. திடீரென்று வரும், எப்படி வரும் நமக்கு தெரியாது. நேற்று வரை கோடீஸ்வரனாய் இருந்தவர் இன்று அவருடைய வீட்டு வெறுமையாகத்தான் பார்க்கிறார். அந்த நிலைமைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருப்போம். கர்த்தாவே, இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் போகும் பொழுது போதகருடைய வாயிலிருந்து எனக்கு ஒரு நல்ல வசனம் கிடைக்க வேண்டும், என்னை ஆறுதல் படுத்த வசனம் வர வேண்டும். நிச்சயமாக கர்த்தர் பேச ஆரம்பிப்பார். நாம் எந்த அளவுக்கு கர்த்தருக்குள் வேரூன்றி இருக்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். எந்த அளவுக்கு நாம் இருக்கிறோம் என்று பாருங்கள். ஆலயத்தை நேசிக்க வேண்டும். ஆலயத்தின் வழிபாடில் நாம் தவறவே கூடாது. அது ஒரு தனி ஆசீர்வாதம், தனி ஆசீர்வாதம். அதுதான் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கும். நாம் எப்படி இருக்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருப்போம். ஆலயத்துக்கு தவறாக நாம் செல்வோம்.
கர்த்தருடைய சம்பூர்ண ஆசீர்வாதத்தை அதிகமாய் நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோட ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியிலே இறங்கி கிரியை செய்யும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரோடு கூட இடைபடும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த வேளையில தகப்பனே, ஆலயத்துக்கு தவறாமல் செல்ல அருள் புரிவீராக. உம்முடைய ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாட்களிலே தங்கள் வீடுகளிலே இருந்து பார்த்தால் போதும் என்று சொல்லி இந்த விதமான தீய காரியத்தில் ஈடுபடுகிற மக்களை தொடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆலயத்துக்கு ஒழுங்காக வர கிருபை தருவீராக. ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.